வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. அக்டோபர் நவம்பர் வந்தாலே ஒரே புயலும் மழையும் அலாட்டும் தான். என்ன பண்றது? பாத்தீங்களா நியூஸ? சென்னையில ஆரஞ்சு, பாண்டிச்சேரியில ரெட்டு, ரெண்டும் கலந்தா காவி. ஆனா இந்த தமிழ்நாட்டை அந்த இன்னல்கள்ல இருந்து எப்படியெல்லாம் காப்பாத்தலாம்னு பாக்குறதுக்கு நம்ம டெபுட்டி சிஎம் போயிருக்கிறாரு அப்படிங்கறத நான் புன்னகை சேனல்ல பேசியாச்சு. அதனால இப்ப நான் என்ன பண்ண போறேன்னா, பாண்டிச்சேரிக்கு போய் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்க போறேன். வாங்க மிஸ்டர் பாண்டிச்சேரி அமைச்சர், புயல் வெள்ளத்துல இருந்து மக்களை எப்படி காப்பாத்துறது? என்னது, தமிழ்நாட்டுல நிறைய மோட்டார் பம்பெல்லாம் வச்சிருக்கீங்களா? எதுக்கு? தண்ணி நிறைய வந்துச்சுன்னா அதை அள்ளி வேற இடத்துல கொட்டுறதுக்கா? <laughs> அவங்களுக்கு அவ்வளவுதான் தெரியும். பாருங்க, பாண்டிச்சேரியின் அமைச்சரா நான் என்னெல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கேன்னு பாருங்க.
வணக்கம், நான் ஜான்குமார் பேசுகிறேங்க. இதோ பாருங்க, இப்போ நம்ம பாண்டிச்சேரியில் வடகிழக்கு பருவமழை வந்து துவங்கிடுச்சு. இப்போ இந்த சந்தர்ப்பத்தை நம்ம பயன்படுத்திக்கணும். நான் ஒவ்வொரு ஆண்டும் நான் பயன்படுத்துகிறத, நான் அதை எப்படி தண்ணி எடுக்கிறேன்றதை இப்போ அந்த உங்களுக்கு நேரடியாக விளக்கம் கொடுக்குறேன். இங்கே பாருங்க, 700 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
ஒரு கேன்
ஒரு 40 கேன் வாங்கினேன், 28,000 ஆச்சு. என்னங்க உங்களுக்கு வசதி இருக்குது, நீங்கள் 28,000 ரூபாய்க்கு வாங்கிட்டீங்கன்னு சொல்ல என்ன பாத்திரம் இருக்குது, பெரிய பெரிய குண்டா அண்டா பாத்திரம் எது மத மத பெய்யுது பார்த்தீங்களா?
உங்க வீட்டில் இருக்குதோ
15 நிமிஷம் மழையை கலெக்ட் பண்ணிடணும். மீதி பாருங்க, இப்போ காலையில் கலெக்ட் பண்ணிட்டு எடுத்துட்டோம்.
ஒரு மணி நேரத்தில்
எடுத்த மழை இது பெஞ்ச மழை. அப்படியே வாங்க, இப்படிங்க. இது பாருங்க, இது வந்து ஒரு வேஷ்டி, ஒரு 5-6 வேஷ்டியை பிடிச்சிக்கிறோம். பிடிச்சிட்டு போட்டு இதை பாருங்க, கேன் குடிக்கலாமான்னு எப்படி வேணாலும் குடிக்கலாம்.
மழை தண்ணி பாருங்க.
அதை பாருங்க, அவ்வளோ சுத்தமான தண்ணி. அப்படி தான் பாருங்க, குடிச்சு காட்டுறேன் பாருங்க, அப்படி தேன் மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ஒரு டேம், ஒரு ட்ரம் என்ன விலை தெரியுமா? 700 ரூபாய்கள். நான் மட்டும் பல்கா 40 ட்ரம் ஆர்டர் பண்ணிருக்கேன். இந்த 40 ட்ரம்முடைய மொத்த கொள்ளளவு எவ்வளவு தெரியுமா? சைனால கட்டினது ஒரு டேம் தாங்க. நாங்க வச்சிருக்கிறது 40 டேமுங்க. சாரி, ட்ரம். உங்களுக்கு பார்த்தா என்னடா இவன் கேனை வச்சுட்டு கேனைய மாதிரி பேசிட்டு இருக்கான்னு தோணுமே. கேனையே இல்லைங்க, I can. பாண்டிச்சேரியில பெய்யற அத்தனை மழையையும் அத்தனை தண்ணியையும் இந்த 40 டேம்ல தான் நான் சேவ் பண்ணி வைக்க போறேன். ஒரு டேம் என்பது அவ்வளவு கொள்ளளவு கொண்டது. அப்ப அந்த 40 டேம்னா யோசிச்சு பாருங்க. பாண்டிச்சேரி மட்டும் இல்லைங்க, தமிழ்நாடு, கேரளா, பீகார், மத்திய பிரதேஷ் எல்லா இடத்துல இருக்கிற தண்ணியும் சேர்த்து வைக்கலாம். பட் நீங்க கூட யோசிச்சிருக்கலாம், இவ்வளவு டேம் கட்டுறதுக்கு இவர் எவ்வளவு செலவு பண்ணிருப்பாருன்னு. ஒரு டேமுக்கு 700 ரூபாய். அப்ப 40 டேம்னா 28,000 ரூபாய் செலவு பண்ணியிருக்கேன். நான் ஒருத்தன் மட்டும் இந்த 40 டேமுகளை ட்ரம்முகளை வச்சு மொத்த தண்ணீரையும் சேவ் பண்ண போறேன். நீங்க கூட நினைக்கலாம், இந்த தண்ணிய சேவ் பண்ணி என்ன பண்ண போற அப்படின்னு. இது வெறும் தண்ணீர் அல்ல, இது வெறும் மழை நீர் அல்ல, இது சிறுநீர். அது புயல் வந்தாலும் அது பெருநீர்னு வச்சுக்கோங்க, ஆனாலும் யாரோ ஒருத்தவங்களோட சிறுநீர். யாருன்னு கேக்குறீங்களா? யாருன்னு நினைக்கிறீங்க? இந்த நீர், அதாவது இந்த சிறுநீர், இது நம்ம வர்ண பகவானுடையதுங்க. அந்த வர்ண பகவானோட பேர் எனக்கு டக்கு ஞாபகத்துக்கு வரல, தெரிஞ்சா நீங்க கமெண்ட்ல சொல்லிருங்க. அவருடைய இந்த சிறுநீர் தான் பெரும் மழை. அப்புறம் முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். முதல் வர 15 மினிட்ஸ் மழை, அது சிறுநீரை நீங்க சேவ் பண்ண கூடாது. இப்ப நீங்க யூரின் டெஸ்ட் பண்ண போறப்ப என்ன சொல்லுவாங்க? ஃபர்ஸ்ட் யூரின் எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. எதுக்கு? அதுலதான் எல்லா கிருமியும் வரும். அதனாலதான் வர்ண பகவானோட ஃபர்ஸ்ட் 15 மினிட்ஸ் வர அந்த சிறுநீரை உங்களை சேவ் பண்ண வேண்டாம்னு சொல்றோம். அடுத்தது 4 வேஷ்டிகள். அது ஜெயராமோட ராம்ராஜா இருக்கலாம், இல்ல பிரபு மம்முட்டி கட்டின உதயம் வேஷ்டிகளாம இருக்கலாம், இல்ல கேரளால மோகன்லால் கட்டுற ஏதாவது ஒரு வேஷ்டியா இருக்கலாம். நண்டு பிராண்ட் லுங்கி எல்லாம் வாங்கிடாதீங்க. I don't like that. Lungi எல்லாம் பிடிக்காது. இப்ப அந்த 4-5 வேஷ்டிகளையும் அந்த டேம் மேல அப்படியே போத்திரணும். அதாவது செல்லூர்ராஜ் வந்து தர்மாக்கூல் போட்ட மாதிரி. அப்படி போட்டதுக்கு அப்புறம் ஒரு 5 கிலோ வெயிட்ட கொடுத்து அமுத்துனீங்கன்னா ஒரு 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 100 கிராம் கீழே இறங்கும். அவ்வளவுதான். இப்படி இறங்குச்சுன்னா மழை நீரெல்லாம் அப்படியே வந்து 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 இப்படி கீழே இறங்கும். இப்போ அந்த முதல் வேஷ்டியில விழுகிற அந்த முதல் துளி இருக்குல்லங்க, அதுல தூசி, துகள்கள், புகைகள் இருக்கும். இத மூணையும் அந்த முதல் வேஷ்டி ஃபில்டர் பண்ணிரும். அதுக்கு அடுத்து இருக்கிற வேஷ்டி அதுல இருக்கிற கார்பன் மோனாக்சைடும் கார்பன் டை ஆக்சைடையும் தனித்தனியா பிரிச்சிரும். அடுத்து 3 4ன்னு போறப்ப மீத்தேன் வாயு, ஈத்தேன் வாயு இதெல்லாம் சுத்தமா எடுத்துரும். அஞ்சாவது வேஷ்டிக்கு போகும்போது H2O தான் டைரக்டா அந்த டேம்குள்ள போகும். இப்ப அந்த H2O அப்படிங்கிறது வர்ண பகவானின் தூய்மையான சிறுநீர். அதாவது வர்ண பகவானோட அந்த கிட்னி எல்லா அழுக்குகளையும் கியூர் பண்ணி தான் வெளியே அனுப்புது. அப்படி வெளியே வர அந்த சிறுநீரை நம்ம 5 டைம்ஸ் ஃபில்டர் பண்ணிட்டோம்னா இப்ப நமக்கு பியூர் வர்ண பகவான் H2O கிடைக்குது. இப்ப இந்த பியூர் வர்ண பகவான் H2O என்ன பண்ணும்னா உங்களோட கிட்னியை செயல்பட வைக்கும். இப்ப சொல்லுங்க, ஹலோ, இப்ப சொல்லுங்க, நான் என்ன வெறும் வர்ண பகவானோட சிறுநீரை மட்டுமா சேர்த்து வைக்கிறேன்? உங்க கிட்னிக்கு சேர்த்தும் பாதுகாப்பு தான் கொடுக்குறேன். உடனே யாராவது வந்து கேட்டீங்கன்னா இது உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேப்பீங்க. இத நான் சொல்லல.
ஒரு 40 கேன் வாங்கினேன், 28,000 ஆச்சு. என்னங்க உங்களுக்கு வசதி இருக்குது, நீங்கள் 28,000 ரூபாய்க்கு வாங்கிட்டீங்கன்னு சொல்லுவாங்க.
உங்க வீட்டில்
என்ன பாத்திரம் இருக்குது? பெரிய பெரிய குண்டா அண்டா பாத்திரம் எது மத மத பெய்யுது பார்த்தீங்களா?
இருக்குதோ
15 நிமிஷம் மழையை கலெக்ட் பண்ணிடணும். மீதி பாருங்க, இப்போ காலையில் கலெக்ட் பண்ணிட்டு எடுத்துட்டோம். ஒரு மணி நேரத்தில் எடுத்த மழை இது, பெஞ்ச மழை. அப்படியே வாங்க.
ஹலோ, இது ஒண்ணும் நாசாக்கு போனவன் சொன்ன குறிப்பு கிடையாதுங்க.
அதுக்கு முன்னாடியே நாசமா போனவன் எவனோ சொன்ன குறிப்பு. மழை நீரை 5 வேட்டியில் ஃபில்டர் பண்ணா அது வெறும் மழை நீர் அல்ல, அருமருந்து. அந்த அருமருந்து கிட்னியை பியூரிஃபை பண்ணும். இப்போ உங்களுக்கு கிட்னில ஸ்டோன் இருக்கா? இதா இது 1 லிட்டர் குடிங்க. இந்த தண்ணி மட்டும் நம்ம குடிச்சோம்னா கிட்னில இருக்கிற கல்லு மாவு மிஷின்ல போட்ட கோதுமை மாதிரி கர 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 கரன்னு அடிச்சு வெளியே தள்ளிடும். 1 லிட்டர் குடிக்காம 3/4 லிட்டர் குடிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் மாவு மாதிரி வராது, ரவ ரவையா தான் வரும். கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. இப்ப 2 லிட்டர் சேர்த்து குடிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிட்னில இருக்கிற கல்லு மட்டும் இல்ல, வீட்டுக்கு முன்னாடி கிடக்கிற கல்லும் கரைஞ்சு போயிரும். ஆனால் நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா தான் நடக்கணும். ஒருவேளை வாசப்படியிலயோ இல்ல கல்லு மேலேயோ ஏதாவது நின்னுட்டீங்கன்னா அது அப்படியே புழக்கன்னு ஆயிடும். அப்புறம் 300 லிட்டர் குடிச்சிட்டீங்கன்னா மொத்த கிட்னியுமே ரெஃப்ரெஷ் ஆகி வந்து நிற்கும். அதுக்கப்புறம் கிட்னி ரத்தத்தை பிரிக்கிறது என்ன, முத்தத்தை பிரிக்கிறது என்ன, சத்தத்தை பிரிக்கிறது என்ன, மொத்தமா பிரிச்சுட்டு பளிர்னு ஆயிடும். இந்த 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 விஷயத்த நான் எங்க படிச்சேன் தெரியுமா? 3 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்த ஒரு முனிவர் ஒருத்தர் உடுமலையில இருக்கிற முக்கோணத்துல போய் முக்குல நிக்கும் போது இத படிச்சு முடிச்ச உடனேயே நேரா வால்பாறை பக்கம் போய் மங்கி ஃபால்ஸுக்கு மேல போயிருக்கிறாரு. அங்க 3 3 மூலிகையா 30 மூலிகையா ஒரே இடத்துல பாத்திருக்கிறாரு. அந்த 30 மூலிகையும் பொறிச்சிட்டு வந்ததுக்கு அப்புறம் அவரோட ஆய்வு குடுவையில போட்டு அதை அப்படியே கொதிக்க வச்சு நீராக்கினதுக்கு அப்புறம் அந்த கிடைச்ச அந்த அருமருந்த குடிச்சதுக்கு அப்புறம் அவரோட கிட்னி என்னைக்கும் இல்லாத மாதிரி பயங்கர ஃப்ரெஷ்ஷா மாறிடுச்சாமா. முதல் நாள் இப்படி எடுத்து பாத்துருக்கிறாருங்க. சுத்தி உப்பு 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 தன்மையா இருக்குது, என்னடா பண்றது அப்படின்னு தெரியாம மறுபடியும் வச்சுட்டு போயிட்டாரு. அந்த தண்ணி குடிச்சதுக்கு அப்புறம் இதை எடுத்து பார்த்தா உப்பு தன்மையெல்லாம் இல்லாம விளக்கி வச்ச வெங்கல செம்பு மாதிரி பளிச்சுன்னு இருக்காமாங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறம் மழை தண்ணி எடுத்து குடிச்சு பார்த்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் கிட்னி எடுத்து பார்த்தா பழைய அப்ளை சொன்ன மாதிரி வெங்கல செம்பு மாதிரியே இருந்திருக்காமா. அதுக்கப்புறம் தான் அவர் நமக்கு இந்த விஷயத்த சொல்றாரு. ராம்ராஜ் வேட்டிலயோ உதயம் வேட்டிலயோ ஏதோ ஒரு வேட்டியில 5 வேட்டிய போட்டு பியூர் பண்ணி எடுத்தீங்கன்னா இப்படி 3 லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி எவனோ ஒரு நாசமா போனவன் எழுதி வச்ச குறிப்பு தான் இன்னைக்கு நாசாக்கு போனவனுக்கு கூட அந்த குறிப்பு தெரியல. ஆனா பாண்டிச்சேரி அமைச்சருக்கு பல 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 பலன்னு தெரிஞ்சிருக்குது. சோ இது வெறும் மழை நீர் அல்ல, வர்ண பகவானின் சிறுநீர். இந்த சிறுநீர் உங்கள் சிறுநீரகத்தை காக்கும். உங்கள் சிறுநீரகத்தை காப்பாற்ற இந்த மழை நீரை நீங்கள் அள்ளி குடிப்பீர், அள்ளி குடிப்பீர், அள்ளி குடிப்பீர். இதுக்கான ராயல்டி பாண்டிச்சேரி மினிஸ்டருக்கே கொடுத்துடலாம். அவரு பேசுனதெல்லாம் கேட்டீங்கல்ல. தண்ணிய மழை நீர். இப்ப நீங்க எந்த தண்ணி குடிச்சாலுமே நல்லா சுட வச்சு கொதிக்க வச்சுதான் குடிக்கணும். நாசாக்கு போறவனை நம்புங்க, நாசமா போறவனை நம்பாதீங்க. சோ பேசுங்க, எல்லாரும் மக்களுடைய நலனுக்காக பேசுவோம். அதனால நம்ம நல்லதையே பேசுவோம், பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.